அஸ்ஸலாமு அலைக்கும். உங்கள் Beema Asan சமையல் எல்லோரும் எப்படி இருக்கீங்கப்பா? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்களும் நல்லா இருக்கணும் அல்லாட்ட துவா கேட்குறேன். இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, துவரம் பருப்பு வச்சு ஒரு பருப்பு பொடி பண்ண போகிறோம். எப்படியும் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த துவரம் பருப்பு வந்து கடலை பருப்பு, துவரம் பருப்பு, பச்சை பருப்பு, பொட்டுக்கடலை இவ்வளோ போட்டு ஒரு பொடி செய்ய போகிறோம். இது சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரை சாப்பிட்டுக்கலாம். சாதத்தில் பொடி போட்டு நெய் ஊற்றியும் சாப்பிடலாம், நல்லெண்ணெய் ஊற்றியும் சாப்பிட்லாம். இப்போ வந்து இது வந்து ஒரு கால் கிலோ, கால் கிலோன்னா இரநூத்தம்பது கிராம் எடுத்திருக்கேன். அது இரநூத்தம்பது கிராமும் சிம்மில் வச்சே நம்ம வறுக்கணும். ஒரு மூணு பல் பூண்டு போட்டுடலாம். பருப்பு பார்த்திங்களா, பிள்ளைங்க சில பிள்ளைங்களுக்கு வாய்வாக இருக்கும், அதனால் கொஞ்சம் பூண்டு போட்டுக்கலாம். போட்டு நல்லா சிம்மில் வச்சே வறுத்தாச்சு. நல்லா வாசனை வருது. தோலோடு பூண்டு போட்டிருக்கேன். இந்த சூட்டுலேயே அப்படியே வெந்துடும். அவங்க வந்து காஞ்ச மிளகாவே வேண்டாம்ப்பா அப்படின்ட்டாங்க. இப்போ என் பொண்ணு காரமே சாப்பிட மாட்டாங்க, அதனால் வேண்டான்ட்டாங்க. அதனால் நான் ஒரே ஒரு காஞ்ச மிளகா போடலான்னு இருக்கேன். இது வந்து நூற்றி பத்து கிராம் பச்சை பருப்பு, அது இரநூத்தம்பது கிராம், இது நூற்றி பத்து கிராம். இது அதே மாதிரி சிகப்பாக வறுக்கணும். இப்போ ஒரு பத்து கருவேப்பிலை. கலப்பரை எல்லோரும் போட மாட்டாங்கப்பா, சில பேர் போடுவாங்க. ஆனால் நான் போட்டேங்க. இதெல்லாம் பசங்களுக்கு நல்லது தானே. அப்படியே கருவேப்பிலையெல்லாம் கொடுத்தா பசங்க சாப்பிடாது. இப்படியே வறுத்து பொடிச்சு கொடுத்தாங்கன்னா கருவேப்பிலை நல்லா சாப்பிடுவாங்க பசங்க. சளி பிடிச்சிருக்குப்பா, ஏதா ஒன்று வந்துக்கிட்டே இருக்குது. நல்லா வாசனை வந்துருச்சு. நல்லா வறுத்து வச்சாதான் கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ இதை கொட்டிடலாம். இப்போ ஒரு நூற்றி இருபத்தஞ்சி கிராம் கடலைப்பருப்பு, இது கூட ஒரே ஒரு காஞ்ச மிளகா. இந்த மிளகா வந்து நல்லா உப்பிட்டு எடுத்துட்டேன். அப்புறம் வந்து கரிஞ்சிச்சுன்னா என்ன ஆகும்னா கலர் மாறிடும் பொடி. இந்த பருப்புக்கு அளவுக்கு வந்து ஆறு மிளகா போடணும். ரொம்ப காரம் வேண்டாம்னா மூணு மிளகா கூட போட்டுக்கலாம். கால் கிலோ பரு துவரம் பருப்பு, நூற்றி பத்து கிராம் பச்சை பருப்பு, நூற்றி இருபத்தஞ்சி கிராம் கடலை பருப்பு, ஒரு ஐம்பது கிராம் பொட்டுக்கடலை. இவ்வளோ நல்லா வறுத்தாச்சு. மூணு வந்து பூண்டு, ஒரு காஞ்ச மிளகா, ஒரு பத்து கருவேப்பிலை இலை, கொஞ்சம் உப்பும் வறுத்து போட்டுட்டோன்னா வேலை முடிஞ்சிச்சு. இப்போ இந்த ஐம்பது பொட்டுக்கடலை இதில் போட்டுடலாம். இது கூட போட்டு நம்ம வறுத்துடலாம்.
உப்பு பொடியும் வறுத்தாச்சு. இது கொட்டிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. இதில் வச்சு கொஞ்சம் கல் உப்பு போட்டு வறுத்துடலாம். இப்போ அரை ஸ்பூன் கல் உப்பு. இது இந்த சூட்லேயே வ வறுத்துடலாம். ஏன்னா நிறைய பேர் சோத்துக்கு, சில பேர் சோத்துக்கு உப்பு போடுவாங்க, சில பேர் போட மாட்டாங்க. இது பத்தாட்டா கூட போட்டுக்கலாம். பார்த்திங்களா? தேவைப்பட்டால் நீங்கள் வந்து பெருங்காயத்தூள் கூட போட்டுக்கலாம். இவங்க வந்து பெருங்காயத்தூளே சாப்பிட மாட்டாங்க. சாம்பாருக்கே பெருங்காயத்தூள் போட மாட்டாங்க. இப்போ ரெடி ஆயிடுச்சு. பருப்பு பொடி ரெடி. இது பொடி பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.